31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினர் தமிழகம் முழுவதும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. தொடக்க கல்வித்துறை அரசாணை 243 மாநில பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு மற்றும் பணி மாறுதல் செய்வதை கண்டித்து தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் திருவள்ளூரிலும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே 100க்கும் மேற்பட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக முதல்வர் வெளிநாட்டிலிருந்து கொண்டு நிர்வாகத்தை கவனித்து வரும் நிலையில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டும் எனவும், கருணாநிதி முதல்வராக இருந்தபோது ஆசிரியர்களின் கோரிக்கைகளை ஏற்றார் எனவும், அதேபோல் அவரது மகனும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தனது கோரிக்கைகளை ஏற்று தொடக்க கல்வித்துறையில் அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், மாநில பணிமூப்பு அடிப்படையில் பணிமூப்பு மற்றும் பணி மாறுதல் செய்வதை கைவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கின்றனர்.
தமிழ்நாடு முழுக்க ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை இன்று நாங்கள் அறிவிக்கின்ற நிலைக்கு தமிழ்நாடு அரசு எங்களை தள்ளி இருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரிலும் 11 மணி அளவில் தன்னுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்கள் இந்த போராட்டத்துடைய வலிமையை கருதி போராட்டத்தை விட ஏழை எளிய கல்வி அழிந்துவிடக்கூடாது என்கின்ற நிசப்த உண்மையை உணர்ந்து குறிப்பாக அரசாணை 243 ரத்து செய்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த வேலை நிறுத்த போராட்டத்தின் காரணமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு போராட்டத்துடைய வடிவு எந்த அளவு உச்சகட்டத்துக்கு அடைய முடியுமோ அந்த அளவுக்கு இன்று நாங்கள் வீதிக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் கேட்கவில்லை இந்த அரசாணையை. அரசே திட்டமிட்டு தொடக்க கல்வித்துறையில் ஒரு சதி வேலையை செய்து அதிகாரிகளுடைய வன்மத்தால் இன்று சாலையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். இதனால் கிராமப்புற மாணவருடைய ஏழை எளிய கல்வி பாதிக்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி, பள்ளிப்பட்டு, கிட்டத்தட்ட தளி உள்ளிட்ட பகுதிகளில், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில், கடலோர பகுதிகளில் மாணவருடைய கல்வி தேவை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்கள் இன்று இந்த அரசாணையால் பணிமாறுதல் பெற்று நகரத்தை நோக்கி சென்று விட்டார்கள். ஒரு பக்கத்தில் நகரத்தை நோக்கி சென்று கிராமந்தோறும் பள்ளிக்கூடம் திறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அடிப்படையில் பெருந்தலைவர் காமராஜர் திறந்தார். சத்துணவு ஓட மாணவருடைய எண்ணிக்கை தேவை என்று புரட்சி தலைவர் சத்துணவை கொண்டு வந்தார். முட்டையோடு வழங்கி மாணவருடைய சேர்க்கை அதிகரிக்க தலைவர் கலைஞர் கொண்டு வந்தார். இன்று காலை சிற்றுண்டிய மாணவருடைய வருகை தேவை என்று தற்பொழுதைய முதல்வர் புரட்சிகர திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதெல்லாம் ஆரம்ப கல்வி அழிந்துவிடக்கூடாது என்ற நோக்கம்தான். ஆனால் இந்த 243 என்ற அரசாணை, கொடூர அரசாணையை போட்டு எங்களுக்குள்ளேயே மோதவிட்டு இந்த தொடக்க கல்வித்தில் ஒட்டுமொத்த சங்கமும் சேர்ந்து 12 சங்கம் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த 3 நாள் நாங்கள் கோட்டையை நோக்கி, டிபிஐ வளாகத்தை நோக்கி முற்றுகையிட்டோம். முற்றுகையிட்டு பேச்சுவார்த்தை அரசு நடத்தியது. பேச்சுவார்த்தையின் பயனாக தொடக்க கல்வியுடைய இயக்குநர் தலைமையிலே தற்பொழுது 6ஆம் தேதி கூட பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் 6 கோரிக்கை ஏற்கப்பட்டது. அந்த 6 கோரிக்கையில் எம்இசி என்கின்ற நிலைப்பாடில் சுமார் 6000 நடுநிலைப் பள்ளிகளுக்கு நியமித்து 8000க்கும் மேற்பட்ட பணியாளர்களை தற்காலிகமாக போட்டிருக்கிறாங்க. வரவேற்கிறோம். ஆனால் அதுவே நிரந்தர தீர்வு அல்ல. துவக்க பள்ளிகளுக்கெல்லாம் அதை விரிவுபடுத்திட வேண்டும். அது மட்டும் அல்ல, எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு முடக்கப்பட்டிருக்கிறது, கடநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த குழுவை மீண்டும் திறந்து அந்த குழுவுடைய அறிக்கையை கொண்டு வந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை தரும் வரை இந்த போராட்டம் ஓயாது. அது மட்டுமல்ல, சிபிஎஸ்ஐ ரத்து செய்து பழைய பென்ஷனை நடைமுறைப்படுத்த வேண்டும். மத்திய அரசு ஒரு திட்டத்தை இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ தமிழ்நாடு அரசு எந்த திட்டத்தையும் அறிவிக்கலை. எங்களுடைய பணம்லாம் அப்படியே வச்சிருக்கிறாங்க. எந்த இடத்துல அதை வெளிப்படுத்துவாங்க தெரியல. இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிறவங்களாம் வெறும் கையில் போயிட்டு இருக்கிறான். இன்னைக்கு தூக்கு போட்டு இறந்து இருக்கிறான். வெறும் தினக்கூலிக்கு போகிறான். இன்னைக்கு அத்துமீறி அவனுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு ஒரு நாள் வேலைக்கு போயிருக்கிறான். 31 அம்ச கோரிக்கைங்க. நான் கேட்டது 12 அம்ச கோரிக்கை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 23ஆம் ஆண்டிலே அதை ஒத்துக்கொண்டவர். அந்த 23ஆம் ஆண்டில் ஒத்துக்கொண்டது 24ஆம் ஆண்டு வரையில் நிலுவையில் இருக்கிறது. வேறு எந்த கோரிக்கையும் கேட்கல. 3 விதமாக பிரித்து எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நிதி சார்ந்தது, நிதி சாராதது, நிலுவையில் உள்ளது என்று வரவேற்கிறோம். செக்ரட்டரி தலைமையில் மிக சிறப்பாக எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னா பலன், ரிசல்ட்டு இப்படிப்பட்டவர் இதை பாதுகாப்பார், பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து உடனடியாக எங்களை அழைத்து பேச வேண்டும், கோரிக்கை தீர்க்க வேண்டும் என்று வேண்டுகோளை வைக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் வரும் 29, 30, அக்டோபர் 1 ஆகிய 3 நாட்களில் கோட்டையை நோக்கி முற்றுகைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த போராட்டம் நடப்பதா நிறுத்துவதா என்பது தமிழ்நாடு அரசின் கையில் இருக்கிறது. போராடுகிற சங்கத்தை அழைத்து தலைவர் கலைஞர் பாணியிலே தீர்வு காண வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் வைக்கின்றோம். ஆரம்ப கல்வியை பாதுகாத்திட வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். டிட்டோஜா மாநில
சார், இது போல் ஆசிரியர்கள் அடிக்கடிக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபடும் போது
உயர்மட்ட குழு உறுப்பினர்.
சார், இப்போ அடிக்கடி இந்த போராட்டத்தில் குவியும் போது பள்ளி மாணவருடைய கேள்வி, பள்ளி அதை மாணவருடைய கல்வி கேள்விக்குறியாகாதா?
இல்லை, அடிக்கடிக்கு நாங்கள் போராடவே இல்லை. 3.5 வருஷம் போராடவே இல்லை. 3 வருஷம் இந்த அரசுக்கு நாங்கள் மகிழ்ச்சியாக தான் அவங்க இதை தீர்ப்பாங்க தீர்ப்பாங்க நாங்கள் கொண்டுட்டே போகிறோம். இப்பயும் இந்த கவனத்தை வேறு எந்த வகையில் இருக்குது சொல்லுங்கள், நீங்களே ஒரு வழி சொல்லுங்கள். இது மாதிரி சார் நான் கூட்டிகிட்டு போய் இந்த பிரச்சனை தீர்க்கிறேன்னு தோழர் ஊடக தோழர் சொன்னாருன்னு நான் அவர் பின்னால் வர தயாராக இருக்கிறேன். எங்களை எதை எங்கள் ஆயுதமே இது ஒன்று தான். நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம், ஆர்ப்பாட்டம் இருந்தோம், மென்மையாக இருந்தோம், நாங்கள் மனு கொடுத்தோம், தற்செயல் விடுப்பு எடுத்தோம், இத்தனை எடுத்தோம் தீர்வு காணாதனால இன்றைக்கி தொடக்க கல்வித்துறையை அதிர்ந்து இன்றைக்கி வேலை நேரத்துக்கு வீதிக்கு வந்திருக்கிறோன்னா ஊடக தோழர்கள் உணர்ந்து இதை கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கவனத்துக்கு சேர்ப்பார் என்று நான் நம்புகின்றேன்.
நம்ம மாவட்டத்தில் எத்தனை இப்போ தொடக்க பள்ளியில்?
1111 பள்ளிகள் தொடக்க கல்வித்துறையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 75 விழுக்காடு என்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் முழுவதும் மூடப்பட்டிருக்கிறது, ஈரோட்டிலே மூடப்பட்டிருக்கிறது. அதாவது காடு மேடு பகுதியில் இருக்கிற பின்தங்கிய பகுதியெல்லாம் மூட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அங்கே மூடி இருக்கிறாங்க, வாத்தியார் இல்லை சார். ஒரு தலைமை ஆசிரியர் தொடக்க கல்வித்துறையில் 5 பள்ளியை பொறுப்பாசிரியராக கவனிக்கிறாருங்க. யோசித்து பாருங்களேன். ஹைஸ்கூலில் இருக்கிற நிலை வேறு, தொடக்க கல்வித்துறையில் இருக்கிறது வேறு. எல்லாம் கிராமத்தில் இருக்கிற பள்ளிங்க. 90 விழுக்காடு பெண் ஆசிரியர்கள். பெண் ஆசிரியர்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. 30 ஆண்டு தனக்கு ப்ரொமோஷன் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி பதவி உயர்வு இல்லையே என்ற ஏக்கத்தில் அவங்கவுங்க VRS கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அத்துக்கூலிகளை, தற்காலிக ஆசிரியர்களை, பகுதி நேர ஆசிரியர்கள் இன்றைக்கி நியமிக்கிறாங்க. சரியா இது? 10 ஆண்டுகள் பணி நியமனம் இல்லைங்க. இடைநிலை ஆசிரியர்கள் 3 பிரிவாக இருக்குங்க. அப்போ கடநிலைக்கு போயிட்டு இருக்கு. பென்ஷன் யார் தர்றது யோசித்து பாருங்கள். ஒரு அரசு முழுமையான பென்ஷன் தரணும். என் வீட்டு பணத்தை நீ பாக்கெட்டில் வச்சுருக்கலாமா? என்னுடைய இஎல் சரன்ற பாக்கெட்டில் வச்சுருக்கலாமா? தரணும் இல்லையா? அது எனக்கான உரிமை இல்லையா? நானும் உங்கள் பிள்ளை தானே. நான் வெளிநாட்டில் தான் வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டு ஊழியர், அரசு ஊழியர், ஆசிரியரும் இந்த அரசினுடைய ஒரு எந்திரங்கள், ஒரு சக்கரம், சக்கரத்தின் நான்கள். நாங்கள் எங்களை அரவணைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். பணியாளர் வேலையை என் தலைமை ஆசிரியர் செய்கிறாங்க, பெண் ஆசிரியருங்க. தூய்மை பணியாளர் வேலை, அந்த பிள்ளைய தாளாட்டுறதுலேருந்து தூங்க வைக்கிறதுலேருந்து 1 2 குழந்தைய போய் பாருங்கள் நீங்கள். இப்படி அதுக்கெல்லாம் அவங்க கூலி கேட்டால் அந்த சம்பளமே பத்தாது எங்களுக்கு. எனவே அரசு கரிசனையோடு இதை பரிசீலித்து 243 அரசாணையை ரத்து செய்திட வேண்டும் உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கை 32 ஆயிடுச்சு. இன்னும் கோரிக்கை எத்தனை ஆகும்னு தெரியாது. எனவே இதோடு நிறுத்திக்கிட்டு எங்களை பேச்சுவார்த்தை கொடுத்து கௌரவமாக முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.